கர்நாடகாவில் HIV பாதித்த தம்பியை அவரது அக்காவும் மாமாவும் திட்டமிட்டு கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எதற்காக இந்த கொலை நடந்தது, விவரம் என்ன பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா மாவட்டத்தில் உள்ள தும்பி கிராமத்தை சேர்ந்தவர் மல்லிகார்ஜுன். இருபத்தி மூன்று வயதான இவர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்துள்ளார். இவர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பெங்களூருவிலிருந்து சித்ரதுர்கா திரும்பும்போது கார் விபத்தில் சிக்கியுள்ளார். இதனால் காயமடைந்த மல்லிகார்ஜுன் தாவானகோரேவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். மருத்துவ பரிசோதனையின் போது அவருக்கு ஹெச்ஐவி தொற்று உறுதி செய்யப்பட்டது. இதனால் அவரது குடும்பத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். இதனிடையே மல்லிகார்ஜுனின் உடல்நிலை சீராகாததால் மருத்துவர்கள் பெங்களூருவில் உள்ள மருத்துவமனைக்கு உயர் சிகிச்சைக்காக அழைத்து செல்லுமாறு கூறியுள்ளனர். இதனால் மல்லிகார்ஜுனின் தந்தை நாகராஜப்பா தனது மகள் நிஷா மற்றும் அவரது கணவர் மஞ்சுநாத்திடம் மல்லிகார்ஜுனை பெங்களூருவுக்கு கொண்டு செல்லுமாறு கூறியுள்ளார். இதையடுத்து நிஷாவும் மஞ்சுநாத்தும் மல்லிகார்ஜுனை கார் மூலமாக பெங்களூருவுக்கு அழைத்து சென்றனர். ஆனால் அவர் பெங்களூருவுக்கு செல்லும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக உடலை ஜூன் இருபத்தாறாம் தேதி ஊருக்கு கொண்டு சென்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மல்லிகார்ஜுனின் பெற்றோரும் உறவினர்களும் கதறி அழுதனர். இந்நிலையில் மல்லிகார்ஜுனின் கழுத்தில் காயம் இருப்பதைக் கண்டு அவரது தந்தை நாகராஜப்பா சந்தேகமடைந்துள்ளார். இதுகுறித்து நிஷா மற்றும் அவரது கணவர் மஞ்சுநாத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது இருவரும் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் பலத்த சந்தேகமடைந்த அவர் இதுகுறித்து ஹோலேகோரே போலீசில் புகார் அளித்தார். போலீசார் இருவரிடமும் விசாரணை நடத்திய போது, என் தம்பிக்கு ஹெச்ஐவி பாதிக்கப்பட்ட விஷயம் உறவினர்களுக்கு தெரிந்தால் அவமானமாக இருக்கும், விபத்தில் படுகாயமடைந்ததால் அவரை காப்பாற்ற நிறைய பணம் தேவைப்படும், குடும்ப மானத்தை காப்பாற்றுவதற்காகவும் பணப்பிரச்சனையை தீர்ப்பதற்காகவும் மல்லிகார்ஜுனை கழுத்தை நெரித்து கொலை செய்தோம் என ஒப்புக்கொண்டனர். இதனையடுத்து போலீசார் தம்பியை கொன்ற நிஷா, அவரது கணவர் மஞ்சுநாத் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இதனிடையே மல்லிகார்ஜுனின் தந்தை நாகராஜப்பா சொத்துக்காக தனது மகனை அவனுடைய அக்காவும் மாமாவும் கொலை செய்துள்ளனர். இந்த கொலை ஹெச்ஐவி நோய் காரணமாக நடக்கவில்லை, பணத்துக்காக ஆசைப்பட்டு கொலை செய்துள்ளனர் என போலீசில் புகார் அளித்துள்ளார். இதனால் போலீசார் இவ்வழக்கை தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். விசாரணையின் முடிவில்தான் எதற்காக கொலை நடந்தது என்பது தெரியவரும்.